இன்னொரு திட்டம் புதுமை பெண்ணுன்னு ஒரு திட்டம். இந்த திட்டத்தை ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, உங்க வீட்டு பெண் குழந்தை யாரெல்லாம் ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளிகளில் படிச்சிருக்காங்களோ அந்த பெண் குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கு போனா பிஏ, பிகாம், பிஎஸ்சி அந்த மாதிரி இளங்கலை வகுப்புகளுக்கு போனா மூணு வருஷம் படிக்கணும். மூணு வருஷத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அரசாங்கம் இலவசமா தரும். பிஏங்கிற ஒரு படிப்பு படிக்கிற பெண் குழந்தைகளுக்கு நாலு வருஷம் படிக்கணும். நாலு வருஷத்துக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அரசாங்கம் இலவசமா தருது. மருத்துவம் படிக்கணும். மருத்துவம் படிக்கணும்னா அஞ்சு வருஷம் அறுபதாயிரம் ரூபாய் இலவசமா தராங்க. டிப்ளமா படிக்கணும்னா ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இலவசமா தராங்க. இந்த மாதிரி எவ்வளவு பேருக்கு இப்போ கொடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா மூணு லட்சத்தி பதினாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு பேருக்கு தராங்க. இதன் மூலம் அரசுக்கு எவ்வளவு செலவாயிருக்குன்னா ஐநூத்தி எழுபது கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய். நான் சொன்ன ஏற்கனவே இலவச பேருந்து பயணம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வருஷத்துக்கு, இதுக்கு வருஷத்துக்கு ஐநூத்தி எழுபது கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய். இவ்வளவு பண்ணி இருக்கிறோம். ஆனா ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்கார், உங்களுக்கு நல்லா தெரியும். அவரை பற்றி நாம கவனப்படுத்த வேண்டியதே இல்லை. அவர் ஒரு தலைவருங்கிற நினைப்போம் தமிழ்நாட்டு மக்களுக்கு இல்லைங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அவரை ஈஸியாக அவரை விட்டுற முடியாது. இப்ப கலைஞரோட நூற்றாண்டு விழாவுக்கு நம்ம வணக்கத்துக்குரிய தளபதி பெரிய பெரிய திட்டங்களை நூற்றாண்டு விழாவுக்காக கொண்டு வர்றார். இப்ப கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு சுந்தர் அண்ணன் இவ்வளவு பெரிய கூட்டம் நடத்துறார். ஆனா நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கலைஞர் நூற்றாண்டுக்கு தமிழ்நாட்டில் எதனா அடையாளம் இருக்கணும்னு சொல்லி கிண்டியில முன்னூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவுல ஆயிரம் படுக்கைகளுடன் கூடிய ஒரு பிரம்மாண்ட மருத்துவமனையை கட்டி திறந்தார். அதே மாதிரி நம்முடைய திருச்சியில ரெண்டு லட்சம் இருநூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் செலவில் ஒரு மிகப்பெரிய நூலகம். அந்த நூலகத்துல மூணு லட்சம் நூல்கள், ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட நூலகம். அதை திறந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம் பேர் வச்சார். இந்த பக்கத்துல இருக்கிற முட்டுக்காடுல ஒன்பதாயிரம் இருக்கைகளுடன் கூடிய ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு க கலைஞர் இன்டர்நேஷனல் ஒரு கன்வென்ஷன் சென்டர் ஒன்று நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கலைஞர் இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் சென்டர் ஒன்பதாயிரம் பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அரங்கம். சிங்கப்பூர்ல ஒரு பெரிய அரங்கம் இருக்கு, எட்டு ஒன்பதாயிரம் பேர் பார்க்கலாம். அதுக்கு அடுத்து இந்தியாவில் வேற எந்த இடத்துலையும் கிடையாது. ஒன்பதாயிரம் பேர் ஒரே அரங்கில் உட்கார்ந்து நிகழ்ச்சிகளை காண்பது வகை என்கின்ற வகையில் ஒரு இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் சென்டரை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு அதையும் கட்டி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் கலைஞர் நூற்றாண்டுக்கு நம்முடைய தளபதி செய்து கொண்டிருக்கிற காரியங்கள். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் இருக்கார்ல, அவருக்கு யார் தலைவர்?
எம்ஜிஆர் தானே தலைவர், எம்ஜிஆர் தானே அதிமுகவை உருவாக்கினவர். இங்க அதிமுகவை சேர்ந்த நண்பர்கள் யாராவது இருந்தா உங்க நெஞ்சத்துல கை வச்சு சொல்லுங்க, எழுபத்தி ரெண்டுல அதிமுக உருவாக்குனது எம்ஜிஆர், அந்த கட்சியின் நிறுவனர் எம்ஜிஆர். அவருக்கு நூற்றாண்டு விழா வந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்கணும்? எங்கேயாவது ஒரு பாத்ரூமையாவது கட்டி எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் கட்டப்பட்டதுன்னு சொல்லியிருக்கணும். ஆனா என்ன பண்ணாருன்னா, ஒரே ஒரு வளைவு, காமராஜர் சாலையில் ஒரே ஒரு வளைவை கட்டி நூற்றாண்டு விழாவை முடிச்சுட்டார். ஆனா நம்முடைய தலைவர் இவ்வளவு பணிகளை, நம்முடைய வணக்கத்திற்குரிய கலைஞரின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி இவ்வளவு பணிகளை நம்முடைய தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த எடப்பாடி பழனிசாமி இந்த அரசாங்கத்தை பார்த்து தினந்தோறும் குறை சொல்லுகிற ஒரு நிலையினை நாம் பார்க்கிறோம். எதிர்கட்சி தலைவர்னா குறை சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனா இவர் எந்த மாதிரி எதிர்கட்சி தலைவராக இருக்காரு? ஆளுநர் அவர்கள், தமிழ்நாட்டின் ஆளுநர் ஒரு முறை சொன்னார், இங்க திராவிடமோ ஆரியமோ இல்லை, திராவிடமோ இல்லைன்னு சொல்லி ஆரியத்தையும் திராவிடத்தையும் கொச்சைப்படுத்தி ஒரு செய்தியை சொன்னார். இத எதிர்கட்சி தலைவர் என்கின்ற வகையில் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்தில் பத்திரிகையாளர்கள் போய் இந்த மாதிரி திராவிடத்தை பற்றி குறை கூறுகிறாரு ஆளுநர், நீங்க என்ன கருத்து சொல்ல போறீங்கன்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அதுக்கெல்லாம் புராணம் படிச்சிருக்கணும், திராவிடத்தை பற்றி பேசுவதற்கு புராணம் படித்திருக்க வேண்டுமா? இது சொல்றது யாரு? ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்தவர். திராவிடத்தை பத்தி கவர்னர் வந்து விமர்சனம் பண்றாரு, குறை சொல்றாரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் விமர்சனம் செய்வது தவறு அப்படின்னு சொல்லியாவது சொல்லியிருக்கணும். அதுக்கு பதிலாக என்ன சொல்றாருன்னா, அதுக்கெல்லாம் புராணம் படிச்சிருக்கணும், திராவிடத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு புராணம் படிச்சிருக்கணும்னு சொல்றாரு. அதை விட புராணம் படிச்சிருக்கணும், அதை சொல்லணும்னா அதுக்கு ஆய்வு பண்ணணும். ஆய்வு பண்றது மட்டும் இல்லை, அதுக்கு வந்து அறிஞர்கள் இடத்துல தான் அதை பத்தி கேட்கணும். எங்களை கேட்டா ஒன்றும் தெரியாதுன்ற. அண்ணா திமுக பேர் வச்சிருக்காரு, அந்த கட்சியோட பேரே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுலயே திராவிடம் இருக்கு. எம்ஜிஆர் உருவாக்கவே திராவிடங்கிற பேரை அந்த கட்சியிலேயே வச்சிருக்காரு. ஆனா இவர் அந்த கட்சியின் தலைவராக இருக்கிறவர் திராவிடத்தை பத்தி சொல்லணும்னா புராணம் படிச்சிருக்கணும், அறிவாளியா இருக்கணும், அறிஞர்களா இருக்கணும், ஆய்வு பண்ணணும்னு சொல்ல. அந்த மிகப்பெரிய அறிஞர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. இதெல்லாம் மக்கள் இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவருடைய செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு இந்த அளவுக்கு நிகழ்ச்சிகள் மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.